இப்ப நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோமே, இவர் பேரு இப்போதைக்கு வில்சன். இவருக்கு இந்த பேரை வச்சது வேற யாரும் இல்ல, அதிரடிப்படையில முக்கியமான ஆபீசர் ஹுசைன் சார். சத்தியமங்கலத்தை தாண்டி இப்ப வரதம்பாளையம் வில்லேஜை நோக்கி போயிட்டு இருக்கோம். தெரியுதே, இந்த மலைக்கு பேரு தான் கரடிவாலிக்காடு. வாரக்கணக்குல ஏன் மாச கணக்குல கூட வீரப்பன் இந்த மலையில தங்கியிருந்தது உண்டு. மலையினுடைய அடிவாரம் வரைக்கும் ஃபாரஸ்டுக்கு சொந்தம். அங்கிருந்து அடுத்து ஆரம்பிக்குது தனியார் நிலங்கள். அப்படி ஒரு தனியார் நிலத்துக்கு சொந்தக்காரர் தான் இந்த வில்சன். காலத்தின் கட்டாயம் வீரப்பனுடையும் சேத்துக்குழி கோவிந்தனுடையும் நெருங்கி பழகிற வாய்ப்பு இவருக்கு கிடைச்சிருக்கு.
இருப்பாங்க.
இந்த பாறையில.
ஆமாம், அதான் ரொம்ப சருவாக இருந்தாக்கா. மட்டக்காடை தான் செட்டு அங்கே அவங்க போட்டு செட்.
வீரப்பன் கேங்கை பத்தி, குறிப்பா சேத்துக்குழி கோவிந்தனை பத்தி எவ்வளவோ ஆச்சரியமான விஷயங்கள் நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம்.
அப்படியே அதை மானு யானை நடந்து வருது பாருங்க, அந்த வழியிலேயே தான் வருவாங்க.
அதை பிடிச்சே வந்துருவாங்க. ஆனா இந்த மிஸ்டர் வில்சன் நம்ம கூட ஷேர் பண்ணிக்க போற விஷயங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல்.
சேத்துக்குழிக்கு என்னென்னா, என் வீட்டில் முதல் முறையாக வந்து பழைய புழுதானி பழைய சோறு குடிச்சதுனால அவங்களுக்கு ரொம்ப இதாகி போச்சு. ஏன்னா பசி ரெண்டு மூணு நாளாக சாப்பிடலையாட்டுருக்கு. அது தொண்ணூற்றி ஏழுங்க. காளிதாசு சுப்பிரமணியம் ரெண்டு பேர் வர்றாங்க. நான் தோட்டத்தில் இருக்கிறேன். வீரப்பன் சேத்துக்குழி அவங்க ஒரு ஏழு பேர் அங்கே இருக்காங்க. அந்த அந்த மலையில் கொண்டிருக்காங்க. அந்த கருமந்தியை குடித்தா உடலில் இருக்கிற நோய் நிறையா இருக்குது. இந்த பக்கவாதம் நிறைய நோய்களுக்கு வந்து இதாகுதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் நான் நானும் ஒரு ஒரு நாலு அஞ்சு டைம் இருக்குங்க. அப்புறம் அடித்தாக்கா ரத்தம் வந்து ஒரு இதில் குண்டால் ஊற்றி கொடுப்பாங்க, குடிச்சிக்குவேன். அப்புறம் ஏன்னா ஓடணுமா அப்படின்னு அப்படி பார்த்தா நான் எத்தனாயிரம் கிலோமீட்டர் ஓடுறது அப்படின்னு கேட்டார். நம்ம வீடு இங்கே. அப்புறம் அங்கே சாப்பாடெல்லாம் பேசி முடிச்சுட்டு அப்புறம் அங்கே மேலே போய் படுத்துட்டாங்க.
ம்.
கரடி அங்கே இடத்துல அந்த இது இதில் வந்து தண்ணி குடிக்கிறது. இவங்க அந்த பாறை மேலே படுத்துக்கிறாங்க. கரடி கத்தவும் அப்புறம் இவர் என்ன பண்ணுறாரு, அதே மாதிரி கத்தி கரடியை முடுக்கி விட்டார். அவங்க தோண்டி எடுக்கிறாங்க. நான் பார்க்க என்னென்னா ஒவ்வொன்றா பிரிச்சுட்டே இருக்கிறேன். ஆமாப்பா இது இப்படி போட்டால் தான் கரெக்டாக இருக்குது, நீ ஒரு வருஷம் கழித்து வந்தால் கூட இது கெடாது, ஏதோ ஒரு பிரச்சனை எங்கேயோ இருக்கிற ஆகுது, இந்த ஏரியாவுக்கு வர இங்கே போனால் சாப்பாட்டுக்கு நான் இதெல்லாம் வச்சுருக்கோம்ல, நம்ம எடுத்து சாப்பிடணும்ல அப்படின்னு போட்டு சொல்வார். இந்த பொம்பளை விவகாரத்தை போனோம்னா ஜனங்க வந்து மதிக்க மாட்டாங்க, பேர் கெட்டு போயிடும். அவங்க பேர் இது கடைசி வரல சேத்துக்குழிக்கும் வீரப்பனுக்கு இவ்வளவு இது ஜனங்கிட்ட பேர் நல்லா இருக்குது அப்படின்னாக்கா பொம்பளை விஷயத்தில் வந்து கரெக்டாக இருப்பாங்க. யாருக்கிட்டையும் வந்து அசிங்கமாக போகக்கூடாது. இங்கேருந்து என்ன நம்ம வீடோடு தான் அங்கே தான் ராஜ்குமார் வச்சுக்கோங்க.
ம்.
எனக்கு தகவல் அங்கே தான் எல்லாம் பேச்சுவார்த்தை நடக்குது, அமௌண்ட்டு கைமாறுது. அப்புறம் எனக்கும் தகவல் வருது, சரி போகலாமா அப்படின்னு யோசனை. நாம எங்கே போய் போகிறது?
ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்றாங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா போலீஸ் சைட்ல போனீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க அந்த என்கவுண்டர் பண்ணி நாங்க இது பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், அதெல்லாம் பொய்யுங்க.
ம்.
என்கவுண்டரும் பண்ணல, ஒன்றும் பண்ணல. நம்பிக்கை துரோகம் தான் விஷம்தான். இந்த மழை காஞ்ச மாதிரி தெரியுதுங்க. நல்லா மழை காலம் டைம்லலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப திக் ஃபாரஸ்ட்டாக தெரியும். ஆளே உள்ளே போக முடியாது.
ம்.
யானை புலி எல்லாமே இங்கே தான் இருக்குது. மூணு நாலு மணிக்குள்ள வந்து பா ஃபாரஸ்ட்டு எண்டுக்கு வந்துடுவாங்க. ஒரு மூணு மணி நேரம் வெயிட் பண்ணுவாங்க.
ஆ.
மூணு நாலு மணிக்குள்ள வந்து ஒரு மூணு ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணுவாங்க. யாராச்சும் போகிறாங்களா, ஆள் புது ஆள் நடமாட்டம் இருக்குதா, போலீஸ் ஏதாச்சும் சுற்றுதா, இதெல்லாம் பார்த்துட்டு ஏழு மணிக்கு மேலே தான் பவுண்டரி விட்டு வெளியே வருவாங்க.
இது ஆ.
மூணு பேர் வேணால் வந்துடுவாங்க. ஆனால் சேத்துக்குளி வர்றது அவ்வளோ சமார்த்திய சாதனையாக இருக்குதுங்கிறது ஆச்சரியம்.
இதுவரை முகமே காமிக்காத இந்த நண்பருடைய எக்ஸ்க்ளூசிவ் இன்டர்வியூவை நீங்க பார்க்கணுமா? இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் எபிசோட் அப்லோட் ஆனதுமே பார்க்கறதுக்கு வசதியா நோட்டிபிகேஷன் பெல்ல அழுத்தி வைங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு இன்னும் இன்னும் நிறைய உற்சாகத்தை தரும்.